இன்னைக்கு ஆதிக்கம் செலுத்துகிறது என்றால் நாம் நிலத்தை இழந்திருக்கோம். அதனால நாம் இன்னைக்கு பலத்தை இழந்து அவன்கிட்ட கையேற்றி நிற்க வேண்டியது இருக்கு. எல்லா உரிமைகளையும் அவர்களிடத்திலே அடமானம் வைத்து விட்டு பறிகொடுத்து விட்டு ஒவ்வொன்றுக்கும் இன்றைக்கு அவர்களிடம் எதிர்பார்ப்போடு கைகட்டி ஏமாந்து நிற்க வேண்டிய தேவை உருவாகிவிட்டது. இங்கே நீங்க ஆழ்ந்து பார்க்கணும். தேனி மாவட்டத்திற்கு உங்களுக்கு தெரியும், நல்லா தெரியும். கண்ணகி கோயில் இருக்கிற இடம் தமிழ்நாட்டுக்கு சொந்தமானது. தமிழ்நாட்டுக்கு நம்முடைய பா சேர சேரன் நம்முடைய அருமை பாட்டியார் கண்ணகிக்கு நம்முடைய பாட்டன் சேரன் செங்குட்டுவன் கல்லெடுத்து வந்து கோயில் கட்டியது நம்முடைய பாட்டிக்குத்தான். ஆனால் அந்த நிலப்பரப்பு நானே போய் இப்ப நம் பாட்டி கண்ணகியை கண்ணகி பெருவிழா நடத்தி வழிபடும் போது தமிழ்நாட்டில் தான் இருந்தது. தமிழ்நாட்டு எல்லைக்கு உட்பட்ட பகுதியாகத்தான் அது இருந்தது. ஆனால் கேரள அரசு அண்மையிலே எண்ணியல் அளவீடு டிஜிட்டல் சர்வே என்ற கணக்கெடுப்பை கொண்டு வந்து ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் தமிழருடைய நிலப்பரப்பை கண்ணுக்கு தெரியாமல் ஆக்கிரமித்து என்னுடைய நிலப்பரப்பு என்று அது அறிவித்து விட்டது. அதை எதிர்த்து நானும் ஐயா மணியரசன் அவர்களும் ஐயா நெடுமாறன் போன்றவர்களும் அறிக்கை விட்டமே ஒழிய இந்த அதிகாரத்தில் இருப்பவர்கள் ஆட்சியாளர்கள் கண்டுகொள்ளவே இல்லை, அதை பற்றி கவலைப்படலை. திரும்ப திரும்ப பதிவு பண்ணோம், அதை பேசுங்க. அப்படி ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் நம்முடைய நிலப்பரப்பு பறிபோய்விட்டது. பல கிராமங்கள், தமிழ் கிராமங்கள், தமிழ்நாட்டை சார்ந்த கிராமங்கள், பல நூறு கிராமங்கள் கேரளாவுல இந்த அளவில் போயிட்டு இருந்தது. பல நூறு கிராமங்கள் போயிடுச்சு. இப்ப நீங்க பாக்குறீங்க, பல இடங்களை நீங்க பாக்குறீங்க. இப்ப இப்ப நான் மேடைக்கு ஏறும்போது சில தங்கச்சிகள் அம்மாலாம் வந்து அழுதாங்க. என்ன என்ன சொல்லி அழுதாங்கன்னு நினைக்கிறீங்க? தேவதானப்பட்டியில